செட்டில் ஆவீங்க. பக்க எல்லாம் நடக்குங்க. விசுவாசத்தால பேழையை கட்டி முடிப்பேன். விசுவாசத்தால கற்பக்கனி ஈந்தெடுப்பேன். விசுவாசத்தால என் வியாபாரத்தை முடிப்பேன். விசுவாசத்தால என் ஊழியத்தை முடிப்பேன். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஹல்லேலூயா. பக்க சொல்ல, நான் இதை கண்டு அசைய மாட்டேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. Settle in your faith. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? எல்லாத்தை விட ஆமென், சேவையில் நிலைச்சிருங்க. எல்லாம் settle in service, settle in service. கர்த்தருடைய வீட்டில் நிலைச்சிருங்க, சேவையில் நிலைச்சிருங்க, ஜெபத்தில் செட்டில் ஆகுங்க. யாக்கோபு ஜாபோக்கு நதியோரத்தில் விடப்பட்ட போது ராத்திரியில் போராடினான், தனியா போராடினான். ஆனால் ஜெபத்தில் போராடினான். நீர் என்னை ஆசீர்வதிக்காமல் ஒழிய நான் உம்மை விட மாட்டேன். Settle in prayer. ஜெபத்தில் தரிச்சிருங்க, உங்களை கர்த்தர் கைவிட மாட்டார், நலமாயிருப்பீர்கள். யாபேசு தான் வளர்ந்த போது தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி, தேவரீர் நீர் என்னை ஆசீர்வதியும். ஜெபம், ஜெபம், எல்லாம் சொல்லுங்க, ஜெபம் என் எல்லைகளை பெரிதாக்கும், தீங்கு என் இருதயத்தை துக்கப்படுத்தக்கூடாது, உம்முடைய கரம் என் மேல இருப்பதாக. அவன் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் அவனுக்கு அருளி. Settle in prayer. சொல்வேன், நான் சொல்றேன், நீங்க ஆமென். ஜெபமே ஜெயம். எப்பவுமே ஜெபம் பண்ணுங்க, போகும்போது ஜெபம் பண்ணுங்க, ஜெபத்துல நிலைச்சிருங்க. குமாரனை மாத்துவார், குமாரத்தை மாத்துவார். தூரம் போன மகன் வருவான். கெட்ட மனம் பித்தப்பா, பிள்ளை மனம் கல்லப்பா, கெட்ட பின்ன ஞானம் வரும், திரும்பி வருவான். ஜெபம் பண்ணு. Settle in prayer. ஜெபத்தில் தரித்திருங்கள், உங்களை கர்த்தர் வெற்றியோடு நடத்துவார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா?